ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இன்றின் இளம்பரை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. நமக்கு ஜோதிட ஞானத்தையும் கிரியா யோகத்தையும் தந்த குருமார்களுக்கு நன்றி. ஜோதிட சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கு இந்த பதிவுல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜூலை மாதம் துலாம் ராசிக்கு என்ன பலன்கள் சொல்லி பார்க்கலாம். ராசியை குருநாதர் பார்த்து கொண்டிருக்கிறார். ராசி குருவின் பார்வையில் இருக்கிறது. ராசி குருவின் பார்வையில் இருக்கிற போது குலதெய்வ ஆசீர்வாதம், இஷ்ட தெய்வ ஆசீர்வாதம், இந்த பிரபஞ்சத்தினுடைய அருள் எப்போதுமே இயல்பாக கிடைக்கும் என்று அர்த்தம். ராசி நேரடியாக குருவின் பார்வையில் இருக்கிற போது கடவுளின் நேரடி பார்வையில் நீங்கள் இருக்கிறீர்கள் என்று பொருள். ஆரம்பமே அசத்தலாக இருக்கிறது. ராசியை குரு பார்க்கிறார். மூன்றாம் வீடு குருவின் பார்வையில் இருக்கிறது. ஐந்தாம் வீடு குருவின் பார்வையில் இருக்கிறது. ஐந்தில் ராகு குருவின் பார்வையில், ஆறில் சனி, எட்டில் சுக்கிரன். எட்டாம் அதிபதி உங்களுடைய ராசிநாதன் எட்டில் அமர்ந்தாலும் அங்கே ஆட்சி பெற்றிருக்கிறார். ஒன்பதில் குருவும் சூரியனும், சிவராஜ யோகத்தில் ஒன்பதாம் இடத்தில் குருவும் சூரியனும் அமர்ந்திருக்கிறார்கள். ஒன்பதில் இருக்கிற சூரியன் மாதத்தினுடைய நடுப்பகுதியில பதின பதினைந்தாம் தேதிக்கு பிறகு பத்தாம் இடத்தில் வந்து புதனோடு அமர்ந்து விடுவார். பத்தாம் இடத்தில் புதன் இருக்கிறார். பதினோராம் இடத்தில் செவ்வாயும் கேதுவும் அமர்ந்திருக்கிறார்கள். துலா ராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜூலை மாதம் என்ன பலன்கள் சொல்லி பார்க்கலாம். ஒன்று ஐந்து ஒன்பது இது எல்லாமே எப்போது ஒரு மனிதனுக்கு இயல்பாக வலுவடைகிறதோ, சுபத்துவமாகிறதோ, சுபர்களின் தொடர்புக்குள் வருகிறதோ, அப்போது அந்த ஜாதகருக்கு, அந்த மனிதருக்கு எல்லா நன்மைகளும் இயல்பாகவே கிடைக்கும், முயற்சி இல்லாமலேயே கிடைக்கும். ஒன்பதாம் இடத்தில் பாக்கியஸ்தானத்தில் குரு இருக்கிறார். ராசியை குரு பார்க்கிறார். ஐந்தாம் இடம் குருவின் பார்வையில் இருக்கிறது. மூன்றாம் இடம் குருவின் பார்வையில் இருக்கிறது. ராசி குருவின் பார்வையில் இருக்கிற போது உங்களுடைய பெயர், புகழ், அந்தஸ்து, மரியாதை, கௌரவம், செல்வாக்கு எல்லாமே உயர்வடையும். இதுவரைக்கும் உங்களுடைய பெயருக்கு ஏற்பட்டிருந்த களங்கம் எல்லாமே நீங்கும். இயல்பாகவே உங்களுடைய உள்ளத்துல மகிழ்ச்சி, ஆனந்தம் பெருகும், ஊற்றெடுக்கும். தீய கர்ம வினைகள் அப்படியே காணாமல் போய்விடும். நல்ல சிந்தனை, நேர்கொண்ட பார்வை, நன்னடத்தை, எல்லோருக்கும் உதவி செய்வது, கோயில் திருப்பணிகளில் ஈடுபடுவது, அன்னதானம் செய்வது, இது போன்ற எல்லா நல்ல விஷயங்களும் நீங்களாகவே முன்னின்று செய்வீர்கள். ராசி குருவின் பார்வையில் இருக்கிற போது தொட்டதெல்லாம் துலங்கும், நினைத்ததெல்லாம் நடக்கும். மூன்றாம் இடம் குருவின் பார்வையில் இருக்கிறது.
துலாம், விருச்சிகம், தனுசு. தனுசு வீட்டை குரு பார்க்கிறார். துலாத்திற்கு மூன்றாம் வீடு. மூன்றாம் இடம் என்று சொல்கிற போது உங்களுடைய தைரியம், வீரியம், பராக்கிரமம், உங்களுடைய உண்கலம், நீங்கள் எந்த மாதிரி தட்டுல சாப்பிடுவீங்கன்னு சொல்றது மூன்றாம் இடம் தெளிவாக குறிப்பிடும். நீங்கள் கொட்டாங்கச்சி சிரட்டையில சாப்பிடுவீங்களா அல்லது தங்கத்தட்டில் சாப்பிடுவீர்களா என்பது உங்களுடைய மூன்றாம் இடத்தையும் மூன்றாம் அதிபதியையும் பார்த்து சொல்லிவிட முடியும். மூன்றாம் இடம் என்று சொல்கிற போது உங்களுடைய தைரியம், வீரியம், பராக்கிரமம், உண்கலம், இசை, எழுத்து, கவிதை, பாட்டு, விடாமுயற்சி. அது மட்டும் இல்ல, மூன்றாம் இடம் என்று சொல்கிற போது சிறுதூர பயணங்கள். அது மட்டும் இல்ல, மூன்றாம் இடம் என்று சொல்கிற போது உங்களுடைய அக்கம் பக்கத்தில் இருப்பவர்கள். முயற்சி ஸ்தானம் குருவின் பார்வையில் வலுவடைகிறது. ராசி குருவின் பார்வையில் இருக்கிறது. ஐந்தாம் இடம் குருவின் பார்வையில் இருக்கிறது. பாக்கியஸ்தானத்துல குரு இருக்கிறார். உண்மையில துலா ராசிக்காரர்களை நினைத்தால் எனக்கே பொறாமையாக இருக்கிறது. அற்புதமாக அட்டகாசமான கோச்சாரம். எல்லா நல்ல முயற்சிகளும் வெற்றி தரும். மூன்றாம் இடம் இளைய சகோதர ஸ்தானம். சகோதரர்களால எல்லா நன்மைகளும் ஏற்படும். பதினோராம் இடத்துல லாபஸ்தானத்துல, அதாவது மூன்று ஆறு பத்து பதினொன்று என்று சொல்லப்படக்கூடிய இடங்கள்ல சனி, செவ்வாய், ராகு கேதுக்கள் அமரலாம். பதினோராம் இடத்துல கேதுவோடு சேர்ந்து சூட்சம வலுவாகி பதினோராம் இடத்துல செவ்வாய் அமர்ந்திருக்கிறார். சகோதரர்களால எல்லா நன்மைகளும் நடக்கும். அது மட்டும் இல்ல, அஞ்சாம் இடத்துல ராகு அமர்ந்து அஞ்சாம் இடத்தில் அஞ்சாம் இடத்துக்கு குருவின் பார்வை இருக்கிறது. என்னதான் அஞ்சாம் இடத்துல தீங்கு செய்வதற்கு ராகு முயற்சி செய்தாலும் அது குருவின் பார்வையால அப்படியே கன்வெர்ட் ஆகிவிடும், சுபமாக மாறிவிடும். ஐந்தாம் இடம் என்று சொல்கிற போது உங்களுடைய உயர்கல்வி, உங்களுடைய அதிர்ஷ்டம், உங்களுடைய பூர்வ புண்ணியம், உங்களுடைய புத்திரஸ்தானம் ஐந்தாம் இடம் வலுவடைகிற போது நல்ல அதிர்ஷ்ட வாய்ப்புகள் வீடு தேடி வரும். அவற்றை நீங்கள் சரியாக பயன்படுத்தி முன்னேறுவீர்கள். ஒன்பது ஐந்து வலுவடைகிற போது உயர் கல்வி கற்பதற்காக வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்புகள் வரும். அதை சரியாக நீங்கள் பயன்படுத்தி கொண்டு உயர்கல்வி கற்பதற்கு வெளிநாட்டு வாய்ப்புகளை நீங்கள் சரியாக பயன்படுத்திக் கொள்ளலாம். அது மட்டும் இல்ல, அஞ்சாம் இடம் அபரிவிதமாக சுபத்துவமாக இருக்கிற போது நல்ல குழந்தை செல்வங்கள் கிடைக்கும். நல்ல குழந்தை செல்வம் செல்வங்கள் கிடைப்பதற்கான ஆரம்பங்கள், அஸ்திவாரங்கள் இப்போது நிகழும். அதாவது குழந்தை இல்லை என்று சொல்லிக் கொண்டிருந்தவர்களுக்கு ஆண் வாரிசு கிடைப்பதற்கான ஆரம்பங்கள் எல்லாமே இந்த மாதத்துல நிகழும். ஒருவேளை அப்படி குழந்தை கிடைத்தாலும் பெரும்பாலான துளாராசிக்காரர்களுக்கு இப்போது ஆண் வாரிசு கிடைக்கும். அப்படி ஒருவேளை என்ன குழந்தை கிடைத்தாலும் அந்த குழந்தை உங்களோட குடும்பத்துக்கு ஒரு பெரிய வரமாக இருக்கும். ராசி ஐந்து ஒன்பது எல்லாம் குருவின் தொடர்பில் இருக்கிற போது அந்த புது வரவு என்பது உங்களுக்கு ஒரு வரமாகத்தான் இருக்கும். அது மட்டும் இல்ல, ஆறாம் இடத்துல சனி அமர்ந்திருக்கிறார். ஆறாம் இடத்துல மூன்று ஆறு பத்து பதினொன்று சொல்லப்படக்கூடிய உபஜயஸ்தானங்கள்ல சனியோ ராகுவோ செவ்வாயோ கேதுவோ, அதாவது இயற்கை அசுபர்கள் தனித்து ஒருவராக நிற்கலாம். கடன், நோய், எதிரி, ருணம், சத்ரு, ரோகம் என்று சொல்லப்படக்கூடிய தீய அமைப்புகள் எல்லாமே அப்படியே விலகிவிடும். எதிரிகளின் கொட்டம் அடங்கும்.
எதிரிகள் உங்களிடம் நட்பு பாராட்டுவார்கள். அது மட்டுமில்ல, நாட்பட்ட நோய்களிலிருந்து நீங்கள் விடுபட முடியும். உங்கள் நோய்களுக்கு தேவையான சரியான மருத்துவ தீர்வுகள் கிடைக்கும். கடன் ஏதாவது பழைய கடன்கள் ஏதாவது இருந்தால் கட்டி தீர்த்து விட முடியும். அதாவது கட்டி தீர்க்கவே முடியாதென்று நீங்கள் கலங்கி கொண்டிருந்த உங்களுடைய பழைய கடன்கள் எல்லாவற்றையுமே சுலபமாக ராசியை குரு பார்க்கிற போது சுலபமாக, ஆறாம் இடத்தில் சனி அமர்கிற போது சுலபமாக கட்டி தீர்த்து விட முடியும். அது மட்டும் இல்ல, எட்டாம் இடத்துல சுக்கிரன் அமர்ந்திருக்கிறார். எட்டாம் இடம் என்று சொல்கிற போது உங்களுடைய ஆயுள், ஆரோக்கியம் இது சம்பந்தமான இந்த இது சம்பந்தமான அமைப்புகளை எட்டாம் இடம் குறி குறிக்கும். எட்டாம் இடத்தில் ஒரு சுபர் அமர்ந்திருக்கிற போது உங்களுடைய ஆயுள் ஆரோக்கியம் மேம்படும். உங்களுக்கு ஏற்பட்டிருந்த அவமானங்கள் அப்படியே விலகும். அது மட்டும் இல்ல, ஒன்பதாம் இடத்துல பாக்கியஸ்தானத்துல குருவும் சூரியனும் அமர்ந்திருக்கிறார்கள். ராசியை குரு பார்க்கிறார். சிவராஜ யோகத்தில் சூரிய பகவான் அமர்ந்திருக்கிறார். அரசு தேர்வு எழுதி அரசு தேர்வு எழுதி அதில் வெற்றி பெற முடியும். அரசு வேலைக்காக காத்து கொண்டிருந்தவர்களுக்கு நல்ல அரசு வேலை கிடைக்கும். அது மட்டும் இல்ல, வேலை, தொழில், உத்தியோகம், வியாபாரம் இது போன்ற எல்லா அமைப்புகளாலும் நல்ல வருமானம் வரும். அதாவது மாசத்தினுடைய நடுப்பகுதியில பதி பதினைந்தாம் தேதிக்கு பிறகு, ஜூலை மாதம் பதினைந்தாம் தேதிக்கு பிறகு சூரிய பகவான் ஒன்பதாம் இடத்திலிருந்து பத்தாம் இடத்தில் வந்து அமர்ந்து விடுவார். ஏற்கனவே அங்கே புதனும் பத்தாம் இடத்தில் இருக்கிறார். அதாவது ஒன்பது குடையவர் பத்துல தர்ம கர்மாதிபதி யோகம் ஏற்பட்டிருக்கிறது. உண்மையில சொல்றேன், துலா ராசிக்காரர்களுக்கு தொட்டதெல்லாம் துலங்கும், பருத்தி புடவையாய் காய்க்கும். அருள்மலை, அடைமலை, ஆனந்தமலை, இறைவனுடைய கருணை காட்டாற்று வெள்ளம் போல் பாய்கின்ற காலம். அடுத்து ஒரு வருடத்துக்கு துளாராசிக்காரர்கள் ராசி பலனை பார்க்க தேவையில்லை. கோச்சாரம் அப்படி இருக்கிறது, அட்டகாசமா இருக்கிறது, தொட்டதெல்லாம் விளங்கும். அது மட்டும் இல்ல, ராசியை குரு பார்க்கிறார். இரண்டாம் இடம் சுக்கிரனின் பார்வையில் இருக்கிறது, தனி சுக்கிரனின் பார்வையில் இருக்கிறது. மூன்றாம் இடம் குரு பார்க்கிறார். நான்காம் இடம் புதனுடைய பார்வையில் இருக்கிறது. ஐந்தாம் இடம் குருவின் பார்வையில் இருக்கிறது. ஆறாம் இடம் சனி அமர்ந்திருக்கிறார் குருவின் வீட்டில். என்ன சொல்வதென்றே தெரியவில்லை. இப்போது நீங்கள் உங்கள் வாழ்வில் எதையும் சாதிக்கவில்லை என்றால் வாழ்வில் எப்போதுமே சாதிக்க மாட்டீர்கள். அற்புதமான பொற்காலம் துளாராசிக்காரர்களுக்கு. சனி பயிற்சி, குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி. அது மட்டும் இல்ல, இந்த ஜூலை மாத பலன்கள் கூட அதி அற்புதமாக இருக்கிறது. உங்களுடைய சோம்பேறித்தனத்தை நீக்கிவிட்டு ஒரு தடவை உங்களுடைய குலதெய்வ குல தெய்வத்தை உங்களுடைய பரம்பரை கோயிலுக்கு போய் நல்லபடியாக குல தெய்வத்தை தரிசித்து அருளை பெற்றுக்கொண்டு நல்ல முயற்சிகளில் ஈடுபட்டு எல்லா நன்மைகளையும் நீங்கள் பெற வேண்டிய காலம், அற்புதமான பொற்காலம். நான் வார்த்தைகளை தேடுகிறேன், வார்த்தைகள் அகப்படவில்லை, என்ன சொல்வதென்றே தெரியவில்லை. அரசு வேலை கிடைக்கும், நல்ல குழந்தை செல்வம் கிடைக்கும், கல்வியில சிறந்து விளங்க முடியும், உயர் கல்வி கிடைக்கும் கிடைக்கும். அது மட்டும் இல்ல, வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது, உடல் ஆரோக்கியம் ஏற்படும், உங்களுடைய பெயர் புகழ் அந்தஸ்து மரியாதை உயர்வடையும், நல்ல வருமானம் இருக்கும், புதிய தொழில் ஆரம்பிக்கலாம், ஏற்கனவே செய்து கொண்டிருக்கிற தொழிலை விரிவுபடுத்தலாம். தொட்டதெல்லாம் துலங்கக்கூடிய அற்புதமான காலம் துளாராசிக்காரர்களுக்கு நடந்து கொண்டிருப்பதால் காலத்தை வீணடிக்காமல், சோம்பேறித்தனமாக பொழுதுபோக்காமல் நல்லபடியாக இந்த காலத்தை, இந்த பொற்காலத்தை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று அன்போடும் பணிவோடும் கேட்டுக்கொள்கிறேன்.
எல்லா ராசிக்காரர்களுக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜூலை மாத ராசி பலன்களை பேசிக் கொண்டிருக்கிறேன், கதைத்துக் கொண்டிருக்கிறேன். பார்க்காதவர்கள் சென்று பார்த்து பயன்பெறுங்கள். Yogi Mathan Astro center YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்திருக்கின்ற அனைத்து தோழர்களுக்கும் தோழிகளுக்கும் என் மனப்பூர்வமான நன்றிகள். இதுபோல இன்னும் ஒரு அற்புதமான வீடியோவில் சந்திக்கிறோம். நமஸ்காரம்.